இந்த அலடின் என்ற வண்டர்ஃபுல் லேம்ப்ல அந்த பூதம் வரக்குள்ள கை எப்படி வச்சுட்டு வருதுன்னு பாருங்க. பூதம் கை எப்படி வச்சுட்டு வருது, இந்த அடையாளம். இது அப்ப சோனோவை காட்டுனா. ரெண்டாவது தண்டர் கேட்ஸ். இது சும்மா ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. இதுல ஆக வேகமா இந்த கார்ட்டூன் ஸ்டார்ட் ஆகும். இப்படி இந்த கார்ட்டூன் ஸ்டார்ட் ஆகும். இப்ப எங்களுக்கு இதுல எதுவுமே விளங்குது இல்ல பாருங்க. கார்ட்டூன் அப்படியே ஸ்டார்ட் ஆகி கொண்டு வருது, எழுத்தெல்லாம் வருது, அந்த பாட்டு அப்படியே போகுது. இப்ப பாருங்க, இந்த கார்ட்டூனை இப்படி ஃபைட் எல்லாம் இது ஆரம்பத்துல எழுத்து காட்டக்குள்ள போறது. இப்ப நான் இதை நிப்பாட்டி காட்டுறேன், இதுக்கு எவ்வளவு கூத்து காட்டிக்கிறான்னு பாருங்க. ஒரு பாட்டு அந்த பேலஸ் இருக்குது. இது அந்த பாகான் ஹோரஸ் வாழ்ந்த பகுதியில உள்ள மாளிகை. இந்த மாளிகை இருக்குது ஹோரஸ். நான் ஆரம்பத்துல சொன்னேனே, அந்த பில்டிங்ல பேலன்ஸ் இப்ப இவ்வளவுதான் ஈஜிப்ட்ல. அதை டிஜிட்டல்ல செஞ்சு மாடல மாத்தி எடுத்துக்கிறாங்க. ஏன் அவங்க ரசிக்கிறாங்க, அவங்களோட அடையாளங்களை எங்களுக்கு தந்து அவங்க ரசிச்சு கொண்டிருக்கிறாங்க. ரெண்டாவது பாருங்க, இவர் நிக்கிற இடத்தை இதுக்கு பின்னால இந்த படி ஒரு சர்ச்சுடைய அந்த பிரமிடுடைய அடையாளம். இங்க பாருங்க, நான் மார்க் பண்ணி காட்டிக்கிறேன். அந்த படி பின்னுக்கால சரியா பிரமிடுடைய அடையாளம். மூணாவது, இப்போ ஒரு கல்லனை காட்டு காட்டுறேன். இவட காலுக்கு இடையில பாருங்க, ஒரு பிரமிடோட போட்டு எடுத்தீங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, காலுக்கு இடையில ஒரு பிரமிட் வந்துட்டு போகுது. ஏன் இவ்வளவு நுட்பமா செய்யணும்? இங்க பாருங்க, இவட கால் காலுக்கு இடையில பிரமிட் ஒன்று வந்துட்டு போகுது. ஏன் நாங்க எப்படி பள்ளியை மதிக்கிறோமோ அதே போல பாகானிஸ் பிரமிடை மதிக்கிறாங்க. அடுத்தது ஹீமேன், நிறைய பேர் பார்த்திருக்கக்கூடிய கார்ட்டூன். இந்த கார்ட்டூன் ஸ்டார்ட் ஆகலையும் பெரிய பாடலோட ஸ்டார்ட் ஆகும். இப்படி இந்த கார்ட்டூன் ஸ்டார்ட் ஆகும். இது ஸ்டார்ட் ஆகுற டைம்ல எங்களுக்கு ஒண்ணுமே விளங்குது இல்லை. பிள்ளைகள் ஆசையா பார்த்து கொண்டு இருப்பாங்க. ஆனா எவ்வளவு நுட்பமா இறக்கிக்கிறாங்கன்னா இங்க பாருங்க, இது யாரு ஞாபகம் இருக்கா? நான் ஆரம்பத்துல சொன்னது ஐசிஸ். அதே சிலை, அதே சிறகு. இங்க பாருங்க, எவ்வளவு நுட்பமா எங்கட புள்ளைய வச்சு அவன் விளையாடிட்டு இருக்கிறான். ஐசிஸ் எனக்கூடிய கவர்ச்சி கடவுள் இதே மாதிரி சிலை எகிப்துல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க இந்த போட்டோ. அன்னை பார்க்கலன்னு உங்க பாத்துக்கோமா.
இன்றைக்கு இந்த சிலை, இதே சிலையை தான் ஹீமேன் என்ற கார்ட்டூன்ல போடப்பட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டாவது ஸ்பைடர்மேன். ஸ்பைடர்மேன் நான் ஆரம்பத்துல நிலைமை என்னன்னு சொன்னேன் உங்கள்கிட்ட. இந்த ஸ்பைடர்மேனை எப்படி வளர்த்தாங்கன்னு சொன்னால், ஆரம்பத்துல இந்த ஸ்பைடர்மேனை மக்களுக்கு மத்தியில கொடுக்கிற நேரம் சும்மா ஒரு கார்ட்டூனா தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு காலப்போக்குல இதை மாத்தினோம். இங்க பாருங்க, இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முந்தி வந்த பழைய ஸ்பைடர்மேன். இப்ப இருக்கிற ஸ்பைடர்மேன் அப்பா வைக்குமே. இங்க பாருங்க, அவனோட கையால எப்படி நெட் போகுது, இப்படி இப்படி நல்லா பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு முன்னால வந்த ஸ்பைடர்மேன், ரைட்? அன்னைக்கு ஸ்பைடர்மேன் ஆரம்பிக்கல, அந்த காலத்துல இப்படித்தான் ஸ்பைடர்மேன் ஆரம்பிச்சு. இதுல அரவாசி தேடியே நான் கிளம்புனாங்க. கை அவட கையை பாருங்க, இப்படித்தான் அனுப்புறாரு. இப்ப அட பின்கால தான் போகுது. இது எப்ப எல்லா போட்டோவும் பாருங்க. ஆனா இப்ப இருக்கிற ஸ்பைடர்மேன் கை எப்படி வராரு? வித்தியாசம் விளங்குதா என்னன்னு? முந்தி இப்படி அனுப்பினவரு, இங்க பாத்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இப்படி அனுப்பினவரு, எழுபதுல இப்படி அனுப்புறாரு. என்ன காரணம்? அறுபத்தி ஒன்பது காலப்பகுதியில் தான் என்டன் லாவேவுடைய சர்ச் கட்டப்பட்டுச்சு, சாத்தானிக் சர்ச். என்டன் லாவே பைபிளியா சாத்தானிக்கான புத்தகத்தை அப்பதான் எழுதினாரு. அவர் தான் எங்கட கடவுளை வணங்குக்குள்ள இப்படி வணங்குங்கன்னு இஷ்யூ பண்ணினாரு. அடுத்த வருஷம் ஸ்பைடர்மேனை மாத்தினார். அறுபத்தி ஏழுல இப்படி, எழுபதுல இப்படி. இப்ப பாருங்க, இந்த கண்ணுடைய அடையாளம், இந்த பிரமிடுடைய அடையாளம், டொம்கேட்டுடைய அடையாளம், டாம் அண்ட் ஜெர்ரியுடைய, அதே போல இந்த அடையாளம் ஸ்பாஞ்சுடைய அடையாளம், இல்ல அந்த ஜிப்பப்பாவா அது அலடின் வண்டர்ஃபுல் லேம்ப், ஸ்பைடர்மேன், இந்த இது வந்து ஹீமேன், இது எல்லாத்தையும் பார்க்கிற நேரம் முழுக்க முழுக்க அவங்களோட அடையாளத்தை எங்களுக்கு தீர்த்திட்டான். இப்ப யோசிங்க, நாங்க எங்க இருக்கிறோம். இப்ப ரெண்டாவதாக நான் சொன்ன கண்ணால பார்த்து படிக்கிறேன். இந்த சிஸ்டத்தை பாருங்க. பிள்ளைகளுக்கு நர்சரியில ஏ என்றா இப்படிதான், இது இங்கிலீஷ்ல ஒன்னாவது எழுத்துலாம் சொல்லிக் கொடுக்கல, A double P L E apple அப்படின்னு தான் சொல்லிக் கொடுக்குறோம். மற்ற இன்றைக்கெல்லாம் நல்லா விளங்குங்க, நாங்க இங்கிலீஷ் படிச்சது போதா, எனவே கஷ்டப்பட்டு செலவழிச்சு சரி எங்கட பிள்ளைல இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல போட்டோம். என்னத்துக்காக வேண்டி? எங்கட பிள்ளைகளாவது கொஞ்சம் நல்லா படிக்கணும்ன்றதுக்காக வேண்டி. இப்ப பாருங்க என்ன நடந்தீங்க சொல்லி. ஆனா இன்றைக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க பாருங்க.
இது லயன் கிங் எனக்கூடிய கார்ட்டூன். அந்த கதையை நான் போடல, கொஞ்சம் அசிங்கமா இருக்கும். இது சின்ன பிள்ளைகள் பார்க்குற குழந்தை பிள்ளைகள் டிஷர்ட்லேயும் இந்த கதை வரும், போட்டோ இருக்கும். இதுல இந்த லயன் கிங்ல ஒரு ஒரு வாரத்துல என்ன நடக்குது, கிம்பா எனக்கூடிய ஒரு பொம்பளை சிங்கம் வரும். அதுக்கு பிறகு அந்த சிங்கம் வந்துட்டு போன பின்னால இந்த சிங்கம் ஒரு பெருமூச்சு விடும். அந்த பெருமூச்சு எஸ் இ எக்ஸ் என்று போகும். எப்படி இந்த மூணு எழுத்தையும் கார்ட்டூன்ல பதிவு செய்யறாங்க, இதை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்வை, இதெல்லாம் கார்ட்டூன்ல நடையையும் பார்வையையும் பேச்சையும் பாருங்க. இதெல்லாம் எங்களோட பிள்ளைகள் பார்க்கிற கார்ட்டூன்ல பார்வைகளை பாருங்க. நான் கோட் பண்ணிட்டு அனுப்புறேன், உங்களுக்கு விளங்கும் என்னன்னு சொல்லி. இதுக்காக பள்ளிக்குள்ள காட்ட இயலாது, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது சுருக்கமா சொன்னால் கட்டில உள்ள முழு காட்சிகளும் ஆண் உறுப்புக்கள், பெண் உறுப்புக்கள், முத்த காட்சிகள், கட்டிலறை காட்சிகள் பச்சை பச்சையா காட்டுறாங்க. நான் லேசா சொன்னா இதுதான் பள்ளியில காட்டையில அசிங்கமா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு மணி வெப்ல டவுன்லோட் பண்ணிக்கோங்க, முழுசா போட்டிருக்கேன். இவ்வளவு போதுமே நினைக்கிறேன். இந்த கார்ட்டூனை தான் ராஜா எங்கட பிள்ளைகள் பார்க்குறேன். ரெண்டாவது, இந்த பொம்பளை பிள்ளைகள் பார்க்கக்கூடிய கார்ட்டூன் முடிவு என்ன தெரியுமா? இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கவலைப்படக்கூடிய விஷயம்தான், பாருங்களேன், இந்த காலத்துல எவ்வளவு தான் பொத்தி பொத்தி வளர்ந்தாலும்